இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று நாம் காணக்கூடிய வசனம் நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐசுவரியத்தை தரும், அதனோடு அவர் வேதனையும் கூட்டார். இந்த வசனம் நமக்கு ஒரு முக்கியமான ஆன்மீக உண்மையை வெளிப்படுத்துகிறது. மனிதன் தனது உழைப்பினாலும் புத்தியினாலும் சிறிதளவு ஐஸ்வர்யம் சம்பாதிக்கலாம். ஆனால் அது உண்மையான சந்தோஷத்தையும் சாந்தியும் கொடுக்காது. பல நேரங்களில் மனிதன் உழைப்பின் மூலம் வந்த செல்வம் கவலை, பயம், மன அழுத்தம் ஆகியவற்றை தரக்கூடுமானால் கர்த்தரின் ஆசீர்வாதம் மூலம் வரும் செல்வம் வெவ்வேறானது. அது பொருளாதாரத்தை மட்டும் குறிக்கவில்லை. ஆன்மீக ஐஸ்வர்யம், அமைதி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி, குடும்ப ஒற்றுமை ஆகிய அனைத்தும் உள்ளடக்கியது. தேவன் தரும் ஆசீர்வாதம் முழுமையானது. அதனோடு எந்த துன்பமும் வேதனையும் சேர்ந்து வராது. தேவன் தரும் ஆசீர்வாதம் நாம் எங்கு சென்றாலும் நம்மை தொடரும். அது சாபமில்லாத ஆசீர்வாதம். அதனால் நம் வாழ்வில் செல்வம் வளமும் தேடும்போது முதலில் தேவனை தேட வேண்டும். நாம் வேலைக்கும் உழைப்புக்கும் ஆசீர்வாதம் கொடுத்தால் நாம் பெறும் பலன் நீடித்ததாகவும் மகிழ்ச்சியூட்டதாகவும் இருக்கும். மனித முயற்சியில் வரும் செல்வம் தற்காலிகம். அதனால் தான் தேவன் தரும் ஆசீர்வாதம் நித்திய தன்மை கொண்டது என்கிறேன். எனவே இந்த வசனம் நம்மை தேவனை முழுமையாக நம்பச் சொல்கிறது. கர்த்தரின் ஆசீர்வாதமே அதுவே உண்மையான ஐஸ்வர்யத்தின் ரகசியம். ஆமேன்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழிநடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.